ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் உங்க எல்லோருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். தேய்பிறை பஞ்சமி எப்போ வருது? இதுதான் நிறைய பேர் கேட்ட கேள்வி. தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்து தொடங்குறது. எப்பயுமே மாலை நேரத்தில் வரக்கூடியது தான் நம்ம பஞ்சமியாக எடுத்துக்கொள்வோம். மறுநாள் மதியம் சனிக்கிழமை மதியம் ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை இந்த பஞ்சமி இருக்கிறது. நம்ம கோயிலை பொறுத்த மட்டும் வெள்ளிக்கிழமையும் ஃபுல்லாக பூஜைகள் நடக்கும். சனிக்கிழமையும் மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த பஞ்சமி இருக்கிறதுனால நம்ம கோயில் திறந்துருக்கும். நம்ம கோயிலுக்கு இந்த பஞ்சமி பூஜையில நீங்களாம் கலந்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கலந்துக்கலாம். நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் இருந்தீங்கனாலும் ஆன்லைன் மூலமாக இந்த பூஜைக்கு ஏதாவது உதவிகள் செஞ்சு பொருளாவோ பணமாவோ நீங்கள் அனுப்பிச்சு இந்த பூஜையில் கலந்துக்கலாம். நம்முடைய கோயிலில் அங்கே பஞ்சமி வெள்ளிக்கிழமை நடக்கிறது தேய்பிறை பஞ்சமி இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஹோமம் நடக்கும். ஹோமம் முடிஞ்சதுக்கப்புறம் அம்பாளுக்கு அபிஷேகங்கள் இருபத்தோரு வகையான அபிஷேகங்கள் நடந்து தீபாரண பூஜைகள் நடந்து அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுவோம். இந்த பூஜையில நீங்களும் கலந்து கொள்ளலாம். அப்படி கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த பூஜை சம்பந்தமான விஷயங்களோ உங்களால் முடிஞ்ச உங்கள் பங்கு அதில் ஏதாவது இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூஜையில எல்லாரும் கலந்து கொண்டு ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம்.
அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.